Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற தோப்பு எங்கே இருக்குன்னா கட்டிமாங்கோடு. ஒரு நல்ல தோப்பு தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 சென்ட் தோப்பு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த தோப்புக்கு வந்து பம்பு செட்டு எல்லாமே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு எல்லாமே அமைஞ்சிருக்குது. இந்த தோப்புக்கு வந்து ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 80 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. நல்ல ஏரியா, ஃப்ரண்டேஜ் கூட நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு இருக்குதுங்க. ரோட் சைடு உள்ள தோப்பு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்கு. இது சின்ன தோப்பாக பார்க்குறவங்க வந்து இந்த இடம் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு தரலாம். இது வந்து சடையல்புதூர், கொல்லம்மாவடி, கொடுப்பங்குழி இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த தோப்பு பார்க்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 60 சென்ட் தோப்பு கூட இருக்குது. உங்களுக்கு பெருசாக பார்க்குறவங்க அந்த 60 சென்ட் தோப்பு கூட உங்களுக்கு பார்க்கலாம். நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நல்ல தோப்பு வந்து உங்களுக்கு முடிச்சு தரலாம். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.